நலாஸ் நாட்டு சர்க்கரை, நலமுடன் வாழ நலாஸ். இந்தியாவிலேயே நாட்டு சர்க்கரைக்கு ISI முத்திரை மற்றும் அக்மார்க் அங்கீகாரம் பெற்ற ஒரே நிறுவனம். தொடர்புக்கு 9047045000.
ISRO மற்றும் நாசா இணைந்து உருவாக்கிய நிசார் செயற்கைக்கோள் தற்போது 100% சிறப்பாக செயல்பட்டு வருகிறது என ISRO தலைவர் நாராயணன் தெரிவித்துள்ளார். கேரளாவில் இது குறித்து பேசிய அவர் நிசார் செயற்கைக்கோளின் பயன்களை விளக்கினார். நிசார் செயற்கைக்கோள் மூலம் சாத்தியமான மீன்பிடி மண்டலங்களை முன்னதாகவே கணிக்க முடியும். இதனால் மீனவர்கள் எரிபொருள் மற்றும் நேரத்தை மிச்சப்படுத்தி நேரடி லாபம் அடைய முடிகிறது. தற்போது நாடு முழுவதும் 9 லட்சம் மீனவர்களுக்கு இத்தகவல் தினமும் வழங்கப்படுகிறது. இதன் மூலம் ஆண்டுக்கு 30,000 கோடி ரூபாய் வருமானம் வர உதவுகிறது எனவும் கூறினார். மேலும் கடலில் பயணிக்கும் மீனவர்களுக்கு செயற்கைக்கோள்கள் மூலம் நிகழ்நேர இருப்பிடம் தெரிய வந்ததால் அவர்கள் இந்திய நீர்நிலைகளில் இருக்கிறார்களா அல்லது எல்லைகளை தாண்டிவிட்டார்களா என்பதையும் உறுதியாக அறிந்து கொள்ள முடிகிறது. தமிழகத்தில் மட்டும் 1000த்திற்கும் மேற்பட்ட மீனவர்களுக்கு இந்த வசதி வழங்கப்பட்டுள்ளது. முன்னதாக PSLV C-61 திட்டத்தில் ஏற்பட்ட தவறுகளை ஆராய தேசிய அளவிலான விசாரணை குழு அமைக்கப்பட்டதாகவும் அந்த குழுவின் அறிக்கைகள் தயாராகி வருவதாகவும் நாராயணன் கூறினார். இறுதி அறிக்கை விரைவில் பிரதமரிடம் சமர்ப்பிக்கப்படும் என்று தெரிவித்துள்ளார். கடந்த மாதம் 30ஆம் தேதி ஸ்ரீஹரிகோட்டா சதீஷ் தவான் விண்வெளி மையத்திலிருந்து GSLV F-16 rocket வாயிலாக நிசார் செயற்கைக்கோள் வெற்றிகரமாக விண்ணில் செலுத்தப்பட்டது. இது உள்நாட்டிலேயே உருவாக்கப்பட்ட ராக்கெட்டின் திறனை நிரூபிக்கும் முக்கியத்துவம் வாய்ந்த முயற்சி என நாராயணன் குறிப்பிட்டார்.